வணக்கம் தம்பி.
சொல்லுங்கள்.
இப்போ இது எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 7 வருஷமாக இருக்கோண்ணே.
சரி, இப்போ இது என்ன நாற்று இப்போ நடவாயிட்டுருக்கு?
ADT 42.
42. இது விதை நெல் நீங்களே விட்டு எடுத்து வந்துடுவீங்களா இல்லை?
இல்லை, நீங்களே சொன்னாலும் நாங்களே விட்டு எடுத்து வந்துடுவோம். இல்லை உங்கள் வயலே விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துருவோம்.
சரி சரி.
பைக்கு 350 ரூபா விட்டு கொடுத்தா ஏக்கருக்கு நடவுக்கு மிஷினுக்கு வந்து 2500 ரூபா ஏக்கருக்கு.
ம் ஏக்கருக்கு வயல்லேருந்து அளந்துடுவீங்களா?
2500 ரூபா. ஆ, அளந்துருவோம் நாங்கள். கூட குறைச்சிருந்தா அளந்துருவோம்.
சரி. ம்
தெரிஞ்சவங்க இருந்தால் அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி. இப்போ நான் இப்போ என்ன நெல்லுங்கிறது வந்து நீங்கள் என்ன நெல் சொன்னாலும் பிபிடி
எதுனாலும் ஓகே. நீங்கள் எந்த நெல் போகிறீங்களோ சொல்லுங்கள், நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ நாற்று எடுத்து வேணா நட்டு கொடுத்துருவீங்க.
ஆ,
இது இப்போ நடவு இந்த சாதாரணமாக ஆள் வச்சு நடுறதுக்கும் இந்த நடவுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் இல்லைண்ணே, மணி தானே வித்தியாசம்.
ஆ ஆ இதில் செலவு குறையும்.
செலவு கொஞ்சம் குறையும், நேரம் குறைஞ்சிரும், அவ்வளோதான். குறைஞ்சிரும்.
ஆ சரி.
ஏக்கருக்கு 2000 மிஞ்சும். அதனால் நாற்று இப்போ பைக்கே 2500 கேட்குறாங்க இப்போ.
ம்
இதுனா 2000 வேலை முடிஞ்சு போயிடும்.
2500 நாற்று அரிச்சு கொண்டு வைக்கிறதுக்கு கேட்குறாங்க.
ஆமாம், 2500 பைக் கேட்குறாங்க இப்போ உள்ள நிலைமைக்கு.
ஆ இப்போ இது ஏக்கருக்கே 2500 முடிஞ்சிருது.
இது ஏக்கருக்கு 2500 முடிஞ்சிடும்.
ஆமாம்.
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2000 மிச்சம் ஏக்கருக்கு.
சரி, இப்போ இதில் பயிர் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்களா? பழுது பழுது பழு
ஆ, பழுது வந்தால் வைக்க பாருங்க, அதெல்லாம் போட்டுங்க பாருங்க.
இப்போ இந்த போட்டு வச்சுருக்கீங்களே இதெல்லாமா?
கூட வச்சு நட்டாலும் நடுவோம், குறைச்சி வச்சு நட்டாலும் நடுவோம்.
ஆ ஆ சரி, இப்போ இது நாற்று விட்டு எத்தனை நாள் ஆகுது இந்த பயிர்?
உங்கள் நடவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி நட்டு கொடுத்துருவோம். இதோட 20 நாள் ஆகுதுண்ணே. இது 20 நாள் தான் ஆகுது.
20 நாள் ஆகுது. ஓ, இது இப்போ இதோட நம்ம வந்து தண்ணி காய போடணுமா இல்லை தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கலாமா?
ம், நம்ம எதுவுமே இல்லை, சாதாரண எப்படி நட்டுமோ அது மாதிரி தான் நட்டு 3 நாள் உரம் போட்ட வேண்டியதான், அவ்வளோ.
சரி சரி. இப்போ அடி மூணாம் நாள் தான் உரம் பண்ணணுமா?
ஆமாம், அதான் 3 நாளே போட்டுடலாம்.
மற்றபடி களைக்கொல்லி இதெல்லாம் மூணாம் நாள் எல்லாம் போட்டுடலாம்.
அடி உரத்தோட கலந்து போட்டுடலாம் எல்லாத்தையும்.
ரைட்டு. இதில் கோணா விட்டு ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாமோ?
ஆ, ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
ஆ,
சரி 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 சரி. இது இப்போ வண்டி என்ன வண்டி பேர் என்ன?
இது கைரா மிஷின். இது கைரா மிஷின் இது.
கேரா மிஷினா? ஆ, இது புதுசாக எடுத்தீங்களா?
ஆ, புதுசு.
சப்சிடியில் எடுத்தீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ரெடி காசு தான்.
Right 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 right. எத்தனை வருஷமாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இது ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
7 வருஷம் பண்ணிகிட்ருக்கீங்க.
நான் 12th முடிச்சதுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது.
அப்படியா? ரைட்டு. உங்கள் தொழிலில் மேன்மேலும் நீங்கள் சிறப்படைஞ்சு மேன்மேலும் வளர எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம்.
நன்றி நன்றி.
ஓகே விவசாயிகளே, அப்புறம் இந்த நெல் ATT 42 பற்றி நம்ம சொல்கிறோம். இந்த நடவில் வந்து இப்போ நம்ம மிஷின் நடவு, அப்புறம் நம்ம சாதாரணமாக ஆள் லேடிஸு பொம்பளைங்க ஆளுங்களை வச்சு ஊரில் நடுறது, நம்ம இதுலக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுது என்னங்கிறத பற்றிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இதில் நம்ம சாதாரணமாக ஆள் வச்சு நடும்போது நாற்று விடுறதுனா ஒரு பை நாற்று ஒரு ஏக்கருக்கு பத்தாது, 2.5 மாவுக்கு தான் நடும். இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கே வச்சுக்குவோம். ஒரு பை கிட்டத்தட்ட 1300 ரூபா விற்கிது இப்போ சாதாரண சர்டிஃபிகேட் சீடு. அப்புறம் அந்த நாற்றை அரித்து கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு பைக்கு 2500 ரூபா கேட்குறாங்க. அப்புறம் நடவாள் சம்பளம், டீ வடை இதெல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 6000 ரூபா செலவாயிடுது ஸ்டார்டிங்லேயே. அதாவது நான் செலவு மட்டும்தான் சொல்கிறேன், உரத்தெல்லாம் சொல்லலை, நடவு செலவு மட்டுமே. இதே இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், வடக்கன்ஸ் எப்படி நடுறதை பற்றி, அதை வட இந்தியர்களை பற்றி. அதையும் நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் நம்ம பண்ணி நடவு நட்டோம்னா அவங்களுக்கு ஒரு 2 ஏக்கருக்கே ஒரு பை நாற்று விட்டால் போதும்.
நாற்று அவங்களே அரித்து அவங்களே கொண்டு போய் நட்டுருவாங்க. ஏக்கருக்கு 4000 ரூபா. அவங்க நட்டிருக்க நடவும் நல்லா விளையுது தான். அதை பற்றின வீடியோவும் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். அப்புறம் மூணாவது நம்ம இந்த மிஷின் நடவு. மிஷின் நடவில் வந்து நம்ம வந்து ஒரு பை நாற்றுக்கு ஒரு ஏக்கருக்கு 350 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் தான் வாங்குறாங்க. மிஷின் வந்து ஒரு ஏக்கருக்கு 2500 ரூபா வாங்குறாங்க. இப்போ அவரே அந்த பையன் தம்பியே இப்போ இது பண்ணுவோம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் தான், வாண்டையார் இருப்புங்கிற ஊரில் நாங்கள் எடுத்தோம். அவங்க வந்து அவங்க 42 என்ன நீங்கள் நெல் 42 இல்லை 70 29 36 இல்லை பிபிடி சி என்ன நாற்று நீங்கள் சம்பா தாளடிக்காக இருந்தாலும் சரி, குருவையாக இருந்தாலும் சரி, எந்த போகத்துக்காக இருந்தாலும் என்ன நாற்று உங்களுக்கு விதை நெல் வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே விட்டு பாய் நாற்று எடுத்தாந்து நட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. விதை நெல்லுக்கு வந்து இவ்வளோ காசுன்னு சொல்லி வாங்கிறாங்க. நடவு நடுறதுக்கு ஏக்கருக்கு 2500 ரூபா தான். இந்த நட்டுருக்கு பாருங்கள். இது வந்து இப்போ பார்க்குறது தான் இப்போ உங்களுக்கு அப்படி தெரியும். இன்னொரு 10 நாள் 15 நாள் ஆகிட்டுனா சூப்பராக நல்லா மண்டிரும். இதில் வந்து நம்ம பழுது போகிறதுக்கும் அவங்க நமக்கு நாற்று கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த சைடில் நாற்று எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் நம்ம பழுது கிழுது போயிட்டுனா அதை நம்ம ஊனிக்கலாம். இதில் இன்னொன்று, இதை கலக்க இருக்க மாதிரி தெரியும், நல்லா தூர் வடித்து நல்லா வந்துடும். இந்த நடவு நட்ட அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். இதில் வந்து நம்ம இதில் இந்த இடைவெளியில் வந்து நம்ம களை எடுக்கிறது கோணாவெட்டுன்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு கூட நம்ம தள்ளலாம். அப்புறம் ஏதாவது 1 2 பிள்ளை இருந்துச்சுன்னா எடுத்துடலாம், அது ஒரு சௌகரியம். இந்த மாதிரி பயிர் ஒன்று ஒன்று வைக்கும்போது இளம் பயிராக 20 நாளில் 19 நாள் 20 நாளில் நடும்போது நல்லா தூர் வடித்து நல்லா விளைச்சல் தரக்கூடியது தான். இந்த 42 நெல்லை பொறுத்த வரைக்கும் இவங்க 42 நடுறாங்க. 42 வந்து 3 பட்டத்துக்குமே சிறந்தது. அதாவது குருவைக்கு இந்த கோடை குருவைன்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்க இந்த பட்டத்துக்கும் இது நடுறாங்க. ஆனால் 115 நாள் தான் இந்த நெல்லோட வயசு. இதை நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் தான் கண்டுபிடிச்சது. 9246ங்கிற நெல்லையும் ATT 29 இது ரெண்டுத்தையும் சேர்த்து கண்டுபிடிச்ச ரகம் தான் இது. 1994லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 6000 கிலோ வரைக்கும் விளையும். அதற்கு மேலேயும் நம்ம அதோட நம்மளோட கண்காணிப்பு நம்மளோட பராமரிப்பை பொறுத்து இருக்குது. ஒரு 200-300 கிலோ சேர்த்து கூட விளையும். நல்லா விளைச்சல் தரக்கூடிய நெல் தான். அரிசி நல்லா நீட்டாக இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். வெள்ளை அரிசி வந்து வெள்ளையாக இருக்கும். மருத்துவ குணம் நிறைஞ்சது. 110லேருந்து 115 நாள், அதாவது இந்த AST 16ன்னு சொல்லுவோம் பாருங்கள், ஒரு குண்டு ரகம் அது. இது கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு வயசு தான். திருப்பதி சாரம்னு சொல்லுவோம் பாருங்க, அதுவும் கிட்டத்தட்ட 118 நாள் தான். இந்த குறுகிய கால நெல் ரகம் தான் இது. இந்த மாதிரி நடணும்னு நினைக்கிறவங்க நடலாம், தாராளமாக நடலாம். இதில் வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு எங்களுக்கு நாற்று விடுறது, நடவு நடுறது, ஆள் நம்ம நாற்று பறிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டாந்து பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தான். அதெல்லாம் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். இவங்க இந்த மாதிரி நடணும்னு சொல்கிறவங்க வேணால் சொல்லுங்கள், நம்பர் தரோம், கனெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.